இன்னைக்கு தொகை அடியார்களினுடைய புராணத்தை நம்ம வந்து சிந்தனை பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தொகை அடியார்கள் புராணம், அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்ய போறோம். இந்த தொகை அடியார்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல அதாவது ஒரு ஒரு நாயன்மார்கள் அவர்களினுடைய சரித்திரம் தனியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திருநாவுக்கரசர் அப்படின்னா அவருடைய சரித்திரம் இருக்கும், அவர் ஒரே ஒரு நபர் தான். அதுபோல வந்து ஞானசம்பந்தர் அப்படிங்கிறவர் ஒரு நபர், சுந்தரமூர்த்தி நாயனாருங்கிறவர் ஒரு நபர், அப்பூதி அடிகள் அப்படிங்கிறவர் ஒரு நபர். இப்ப இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான். அவர்களுடைய சரித்திரத்தை சொல்றது அவரவருடைய புராணம், திருநாவுக்கரசர் நாயனார் புராணம், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம், இப்படி சொல்றது. சரி, இப்ப தொகை அடியார்கள் அப்படின்னாக்கா என்னன்னா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள், ஒரு குழு போல இருப்பவர்களுக்கு தொகை அடியார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தொகை அடியார்களினுடைய புராணத்தை இன்று வந்து நம்ம வந்து சிந்தனை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம வந்து பெற்றிருக்கிறோம். சரி, இதுல இந்த தொகை அடியார்கள் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மொத்தம் ஒன்பது பேர் வந்து வராங்க தொகை அடியார்கள்ல. அந்த ஒன்பது பேர் யார் யாருன்னு இப்ப சொல்லிட்டு அப்படியே அவங்களுடைய இதையும் வந்து சரித்திரத்தையும் சொல்லுவோம். முதல்ல ஒன்பது பேரையும் அப்படியே நான் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரையும் சொல்லிடுறேன். ஒண்ணு தில்லைவாழ் அந்தணர், ரெண்டு பொய்யடிமை இல்லாத புலவர், மூணு பத்தராய் பணிவார்கள், நாலு பரமனையே பாடுவார், அஞ்சு சித்தத்தை சிவன்பாலே வைத்தார், ஆறு திருவாரூர் பிறந்தார், ஏழு முப்போதும் திருமேனி தீண்டுவார், எட்டு முழு நீரு பூசிய முனிவர், ஒன்பது அப்பாலும் அடி சார்ந்தார். இவங்க ஒன்பது பேரும் தொகையடியார்கள். இப்ப தொகையடியார்கள் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஒரு நபர் இல்லாம ஒரு குழுவாக இருப்ப இருக்கக்கூடியவர்களுக்கு தொகையடியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இப்ப தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒருத்தர் மட்டும் கிடையாது. சிதம்பர புராணத்தைப்படி மூவாயிரம் பேர் தில்லைவாழ் அந்தணர்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் பிறந்தார் அப்படின்னாக்கா திருவாரூர்ல பிறக்கிறவர்கள் எல்லாருமே அடியார்கள். அப்ப ஒருத்தர் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? இது போல குழுவாக இருக்கிறவர்களுக்கு தொகை அடியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இதுல தில்லைவாழ் அந்தணர் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு வந்து தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு ஆரூர் தியாகேச எம்பெருமான் வந்து அடியெடுத்து கொடுத்த காரணத்தினால அவரையே முதல் நாயன்மார்களாக ஆரூர் அரசரே காட்டின காரணத்தினால ஒரு வருடத்தின் முதல் நாள் நமக்கு தமிழ் வருஷம் அப்படிங்கும் பொழுது முதல் நாள் தமிழ் கணக்குப்படி சித்திரை ஒன்று நமக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு முதல் நாளாக கருதப்படுது. அந்த முதல் நாள்ல தில்லைவாழ் அந்தணரை அவர்களுக்குரிய குரு பூஜை நன்னாளாக வச்சிருக்காங்க. தில்லைவாழ் அந்தணரை தவிர்த்து பாக்கி இருக்கக்கூடிய எட்டு அடியார்கள் இருக்காங்க இல்லையா, தொகை அடியார்கள், இவர்களுக்கு பங்குனி, அதாவது பங்குனியின் கடைசி நாள், அதாவது வருடத்தின் கடைசி நாள், தமிழ் வருடத்தின் கடைசி நாள். நம்ம தமிழ் வருடம்னே சொல்ல வேண்டியதில்லை, நம்ம வருடம்னு சொன்னாலே அது நமக்கு தமிழ் தான், நம்ம சைவத்துல தமிழ் தான் குறிக்கும். அதனால வருடத்தின் கடைசி நாள் பங்குனி முப்பத்தொன்னு, அதை வந்து இந்த எட்டு தொகை அடியார்களுக்கும் குரு பூஜை நாளாக வச்சிருக்காங்க. அப்படி கணக்கு செய்து பார்க்கிற பொழுது நேத்தி வந்து பங்குனி கடைசி நாள், அஹ் குரோதி வருடத்தினுடைய கடைசி நாள் நேற்று. அதனால நேற்று வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எட்டு தொகையடியார்களினுடைய குரு பூஜை. இன்று வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டினுடைய முதல் நாள் இன்று தில்லைவாழ் அந்தணர்களினுடைய குரு பூஜை நன்னாள். இன்னைக்கு தில்லைவாழ் அந்தணரோடு சேர்த்து எட்டு தொகையடியார்கள், மொத்தம் ஒன்பது தொகையடியார்களினுடைய புராணத்தையும் நம்ம வந்து சிந்தனை பண்ண போறோம். இப்ப முதல் தொகையடியாராக இருக்கக்கூடியவர்கள் தில்லைவாழ் அந்தணர். தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கைலாயத்திலிருந்து, திருக்கைலாயத்திலிருந்து ஈசன் வந்து தில்லைக்கு ஆனந்த தாண்டவ காட்சி கொடுக்கிற பொழுது அவரோடு வந்த மூவாயிரம் பேர், அவர்களை வந்து பாத்தீங்கன்னா திரி சகசர முனீஸ்வராக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அதாவது திரி அப்படின்னாக்கா மூன்று அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சகசரம் அப்படின்னாக்கா ஆயிரம். அப்போ திரி சகசரம், மூன்று சகசரம் அப்படின்னா மூணு ஆயிரம்னா மூவாயிரம். அப்ப முனீஸ்வரர்கள் அப்படின்னாக்கா இவர்கள் வந்து சிவபூத கணங்களாக ஆஹ் வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அதாவது இவர்கள் வந்து பூதகணங்கள், ஆஹ் ஈசனினுடைய பூதகணங்கள்ல இவர்களும் ஒருத்தவர்கள். அது போல இருக்கிறவர்கள் தான் நம்ம தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்கள் வந்து அவர்களுடைய பணி வந்து தில்லை நடராஜருக்கு நித்தியபடி ஆறு காலமும் இறைவனுக்கு பூஜை செய்து கைங்கரியம் செய்வதுதான் அவர்களினுடைய பணி. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வேதங்களை படித்து ஓதி இருப்பது அவர்களுடைய பணியாக இருக்கிறது. தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன்னு திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகேசரை அடியெடுத்து கொடுத்திருக்கார். அப்படி ஈசனாலேயே போற்றப்பட்டவர்கள், பாராட்டு செய்யப்பட்டவர்கள் நம்ம தில்லைவாழ் அந்தணர்கள். இன்று அவர்களுடைய குரு பூஜை நன்னாள். தில்லைவாழ் அந்தணர்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது, பொய்யடிமை இல்லாத புலவர்கள். அதாவது புலவர்கள்ல அவர்களுடைய வகை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு ஒருத்தரை பத்தி, செல்வந்தர்களை பத்தி, அரசர்களை பத்தி, ஆஹ் போர் தளபதிகளை பத்தி, அவர்கள் செய்த வீர சீர செயல்கள், அவர்களுடைய சிறப்புகளை எல்லாம் பத்தி பாடலாக எழுதி அதை அவர்களிடத்திலேயே பாடி காட்டி பரிசுகளை பெறுவார்கள். இது வந்து புலவர்களினுடைய மாண்பு. ஆனால் இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் அப்படின்னாக்கா சிவபெருமானின் மீது மட்டும்தான் அவர்களினுடைய கவி பாடும் திறனை வந்து வெளிப்படுத்துவாங்க. வேற யாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளிப்படுத்த மாட்டார்கள். ஒரு நாட்டினுடைய மன்னருக்கோ, இல்ல மிகப்பெரிய செல்வந்தருக்கோ, இல்ல போர் படையில இருக்கக்கூடிய சிறந்த படை தளபதி, இப்படி யாரையுமே பத்தி பாட மாட்டாங்க. சிவபெருமானை பத்தி மட்டுமே பாடக்கூடியவர்கள் இவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்று சொல்லப்படுறாங்க. இவர்களுடைய குரு பூஜை நம்ம முன்பே பார்த்தோம். எட்டு பேருக்கும் பங்குனி கடைசி நாள், அதாவது தமிழ் வருடத்தின் கடைசி நாள் குரு பூஜை. பொய்யடிமை இல்லாத புலவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. மூன்றாவது பத்தராய் பணிவார்கள். இந்த பத்தராய் பணிவார்கள் அப்படிங்கிற பொழுது அடியார்கள் இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். என்னன்னா, இவர்கள் வந்து சிவபெருமானை வழிபாடு வழிபாடு செய்பவர்கள் அல்லர். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிவ பூசை செய்பவர்களையும், சிவ வேடங்கள் திருவேடம் அணிந்திருக்கக்கூடியவர்களையும், சிவன் அடியார்களையும் வழிபாடு செய்பவர்கள். இவர்களுக்கு சிவ பூஜையே சிவ வழிபாடே ரெண்டாம் பட்சம்தான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இவர்களினுடைய குறிக்கோள் பத்தராய் பணிவார்கள். அதாவது ஒருத்தர் வந்து நெத்தியில திருநீர் அணிஞ்சு ருத்ராட்சம் தரித்து இருந்து சிவ வேடத்துல இருந்தாருன்னா அவரையே சிவமாக பாவித்து அவரை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தான் பத்தராய் பணிவார்கள். தமிழ் வருடத்தின் கடைசி நாள் இவர்களினுடைய குரு பூஜை. பத்தராய் பணிவார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அதற்கு அடுத்தது பரமனையே பாடுவார்கள். பரமனையே பாடுவார்கள் அப்படின்னாக்கா சிவபெருமானை அன்றி வேறு யாரையும் பாடாதவர்கள் பரமனையே பாடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப திருநாவுக்கரசர் இது போன்றவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அது போல வந்து பரமனை ஈசனை மட்டுமே பாடக்கூடியவர்கள் பரமனையே பாடுவார்கள். வருடத்தின் கடைசி நாள் பரமனையே பாடுவார்கள் குரு பூஜை. பரமனையே பாடுவார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்கள். அதாவது அவர்களினுடைய ஐம்புலன்களுமே வந்து சதா சர்வ காலமும் ஈசனுடைய சிந்தனையிலேயே இருக்கக்கூடியதாக திகழும். இப்படி எந்நேரமும் சதா சர்வ காலமும் சிவ சிந்தனையில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார். வருடத்தின் கடைசி நாள் இவர்களுடைய குரு பூஜை. சித்தத்தை சிவன் பாலே வைத்தார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருவாரூர் பிறந்தார்.
திருவாரூர் சோழ தேசத்துல இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். அந்த திருத்தலத்துல யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே வந்து மனிதர்கள் அல்ல, சிவபூதகணங்கள். இதை வந்து தியாகராஜரே வந்து எடுத்து சொல்லியிருக்கார். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திருவாரூர்ல பிறக்கக்கூடிய எல்லாரும் சிவபூதகணங்கள், சிவ அடியார்கள். திருவாரூர் பிறந்தார்கள், வருடத்தின் கடைசி நாள் குரு பூஜை. திருவாரூர் பிறந்தார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்கள். அதாவது இறைவனை ஆலயத்தில் இறைவனுடைய திருமேனியை தீண்டி பூஜை செய்யக்கூடியவர்கள். இங்க சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள்ல சில குழப்பங்கள் உண்டு. அதாவது என்ன அப்படின்னாக்கா, அந்தணராய் பிறந்தவர்கள் எல்லாரும் ஆலயத்துக்குள்ள போய் சுவாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடிய ஒரு தகுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்குன்னு நிறைய இதெல்லாம் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. ஒரு ஒரு பிறப்பால அந்தணரா பிறந்துட்டாரு அப்படின்னாக்கா அவர் போய் கோயில்ல போய் சுவாமியை உள்ள போய் தொட்டு சுவாமியை பூஜையெல்லாம் பண்ண முடியாது, சரிங்களா? அதுக்குன்னு ஏகப்பட்ட விதிமுறைகள் உண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து முறைப்படி பூணூல் போட்டிருக்கணும், முறைப்படி அவர் வந்து சந்தியாவந்தனம் ப பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திருமணம் ஆகி இருக்கணும். அந்த திருமணம் ஆகியிருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து சமய தீட்சை எடுத்திருக்கணும், அதுக்கப்புறம் விசேட தீட்சை எடுத்திருக்கணும், அதுக்கப்புறமேட்டு நிர்மாண தீட்சை பெற்று கடைசியாக ஆச்சாரிய அபிஷேகம் பெற்ற பிறகுதான் அவர் வந்து இறைவனுடைய திருமேனியை தீண்டவே முடியும். இப்ப ஒருத்தர் வந்து ஆஹ் புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். இப்ப எங்க அப்பா வந்து ஒரு சிவன் கோயில்ல பூஜை பண்றாருன்னு வச்சுங்க, அவருக்கு எல்லாமே ஆயிடுச்சு, ஆச்சாரிய அபிஷேகம் வரையும் பண்ணி ஆஹ் சுவாமியை தொட்டு பூஜை பண்ற அளவுக்கு அவரு ஒருத்தா இருக்கிறாருன்னு வச்சுங்க. நான் அவரோட பையனாகவே இருந்தாலும் நான் வந்து கருவறை உள்ளவரையும் போகலாமே தவிர்த்து எனக்கு இறைவனுடைய திருமேனியை தீண்டுவதற்கு ரைட்ஸே கிடையாது. சொல்ல போனாக்கா நான் இன்னும் தீட்சையே எடுக்கலன்னு சொன்னா நான் கையால தண்ணி கூட சுவாமிக்கு எடுத்து கொடுக்க கூடாது. அபிஷேகம் பண்றாங்கல்ல, சுவாமிக்கு அபிஷேகம் பண்றாங்கல்ல, அந்த அபிஷேகம் பண்ற தீர்த்தத்தை கூட நான் எடுக்க முடியாது. எதுவுமே நான் தொடறதுக்கே ரைட்ஸே கிடையாது. அப்ப முறைப்படி சிவதீட்சை பெற்றவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த அதிகாரங்களானது உண்டு. அதுலயும் தீட்சைகள்ல படிநிலைகள்ங்கிறது உண்டு. இந்தந்த தீட்சை எடுத்தவர்கள் இன்னென்ன கைங்கரியம் தான் பண்ணலாம். இப்ப சமய தீட்சை எடுத்தீங்கன்னா நீங்க இதை இதெல்லாம் செய்யலாம், விசேட தீட்சை எடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறைகள் உண்டு. அதனால சில பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒரு பிராமணனா பிறந்துட்டா அந்தணர்னா எல்லாரும் போய் எல்லா கோயிலையும் போய் பூஜை பண்ணிடலான்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கு அடுத்தது இந்த இதற்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ஆகமங்கள்லாம் உண்டு. அப்ப ஆகமத்துக்குன்னு நம்ம தனியா கிளாஸ் போய் படிக்கணும். இப்ப எப்படி வேத பாடசாலை இருக்கோ அதே மாதிரி ஆகமத்துக்குன்னு அது அதிலேயே சேர்த்துதான் வரும். ஆனா தனியா அதையும் படிச்சுக்கணும். ஆகமத்துல என்ன சொல்லியிருக்கு, எப்படி எப்படி எல்லாம் கைங்கரியம் பண்ணணும், எப்படி எல்லாம் வந்து உற்சவ காலங்கள்ல விதிமுறைகள் உண்டு, எப்படி எப்படி எல்லாம் அக்னி காரியங்கள்னு இருக்கு, கோயில்ல ஹோமம் பண்ணணும், சில அக்னி காரியங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து எப்படி எப்படி எல்லாம் பண்ணணும், இது மாதிரியான படிப்புகள்லாம் நிறைய உண்டு. அதனால அஹ் இந்த இறைவனுடைய திருமேனியை தீண்டுவதுங்கிறது அவ்வளவு பெரும் பாக்கியம். சரிங்களா? அந்த ஆலயத்துல இறைவனுடைய திருமேனியை தீண்டி முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்கள். அதாவது எந்நேரமும் இறைவனுடைய திருமேனியை தீண்டி பூஜை செய்யக்கூடியவர்கள் முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார். வருடத்தினுடைய கடைசி நாள் இவர்களுடைய குரு பூஜை. முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. முழு நீரு பூசிய முனிவர், அதாவது உடல் முழுக்க திருநீர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநீர் அணியறதுலயே வகைகள்லாம் உண்டு. உச்சந்தலையில ஆரம்பிச்சு நம்முடைய உள்ளங்கால் வரையும் திருநீர் அணியணும். அதுக்கு நிறைய விதிமுறைகள்லாம் உண்டு. அதாவது பதினாறு இடங்கள்ல திருநீர் அணியறது ஒரு ரகம், அதற்கு அடுத்தது பதினெட்டு இடங்கள்ல திருநீர் அணியறது ஒரு ரகம், அதற்கு அடுத்தது முப்பத்தி ஆறு இடங்கள்ல திருநீர் அணியறது ஒரு ரகம். இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் நிறைய ஆஹ் இது உண்டு. அதனால இதெல்லாம் வந்து எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முறைப்படி சிவதீட்சை பெறுகிற பொழுது அப்ப நம்முடைய குருநாதர்னு ஒருத்தர் இருப்பார், நமக்கு தீட்சை செய்து வைக்கிறார் இல்லையா, அந்த குருநாதர் வந்து சொல்லுவார், இதுல வந்து பதினாறு சரியா, முப்பத்தாறு சரியா, முப்பத்தி ரெண்டு சரியாலாம் கிடையாது, எல்லாமே சரிதான். என்னன்னா அவரவருக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ, எனக்கு என் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா செய்ய போறோம். என் குருநாதர் பதினாறு இடத்துல உனக்கு போதும்பா, இங்க ஆரம்பிச்சு இங்க முடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாருன்னா அந்த இடத்துல ஆரம்பிச்சு அந்த இடத்துல முடிச்சுக்க வேண்டியதுதான். இப்படி முழு நீர் பூசிய முனிவர்கள், உடல் முழுக்க வந்து திருநீர் அணிந்திருக்கக்கூடிய முனிவர்கள், ஆஹ் முழு உடல் முழுக்க திருநீர் அணிஞ்சிருந்தாலே அவங்க முனிவருக்கு சமமானவர்கள். திருநீரை முறைப்படி அணிஞ்சிருக்கணும். சும்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருநீர் அணியிறோங்கிற பேருக்கு வந்து இந்த சினிமால காட்டுற மாதிரி டிவியில காட்டுற மாதிரிலாம் திருநீர் அணியக்கூடாது. முறைப்படி, அதாவது திருநீரை கண்ணாடி பாசே கண்ணாடி பார்த்தே வந்து பூசக்கூடாது. அதே மாதிரி தீட்சை இல்லாதவர்கள் அஹ் தண்ணியில குழைச்சி திருநீர் பூசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. தீட்சையே வாங்கியிருந்தாலும் அந்த சந்தியா காலங்கள்ல மட்டும்தான், கால சந்தி, மாத்தியானிகம், சாயரட்சை, அப்படி அந்த சந்தியா காலங்கள் எதுவோ அந்த காலத்துலதான் திருநீர் அணியணும், தண்ணியில குழைச்சு. மற்ற நேரத்துல எல்லாம் இஷ்டத்துக்கு நம்ம நினைச்ச நேரத்துக்கு எல்லாம் தண்ணியில குழைச்சி திரு திருநீரை பூசக்கூடாது. அது மாதிரி அந்த ரூல்ஸ் முப்பத்தி ஆறு இடம்னா முப்பத்தாறு, பதினாறுனா பதினாறு, இப்படிதான் கொண்டுட்டு போகணும். இப்படி முழு நீர் பூசியவர்கள் யார் பூசியிருந்தாலும் அவர்கள் முனிவர்களாக கருதப்படுகிறார்கள். முழுநீர் பூசிய முனிவர் வருடத்தின் கடைசி நாள் இவர்களுடைய குரு பூஜை. முழுநீர் பூசிய முனிவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. அப்பாலும் அடி சார்ந்தார் அடியாருக்கும் அடியே. இருக்கிறதுலே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். என்னன்னா இதுல ரெண்டு பொருள் போடும். என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த திருத்தொண்ட தொகையானது பாடப்பட்டது வந்து திருவாரூர்ல சோழ தேசத்துல. சோழ தேசத்தை தவிர்த்து அப்பாலும் அடி சார்ந்தார் அப்படிங்கும்போது சோழ தேசத்தை தவிர்த்து சேர தேசம், பாண்டிய தேசம், அதுக்கு அடுத்தது பல்லவ தேசம், வட தேசம், மலை தேசம், இப்படி இருக்கக்கூடிய இடங்களில் வசிக்கக்கூடிய அடியார்கள் இவர்களும் ஒரு விதத்துல வருவார்கள். இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்ந்த காலத்திற்கு முன்பு வாழ்ந்தவர்கள், சுந்தரமூர்த்தி நாயனார் காலத்திற்கு பின்பு வாழ்ந்தவர்கள். இப்ப நம்ம எல்லாம் பின்னாடி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இந்த ரெண்டு இடத்துக்கும் பொருந்தும். ஒண்ணு இடம், சோழ தேசத்தை தவிர்த்து பிற தேசங்கள். இன்னும் ஒண்ணு காலம், சுந்தரரினுடைய முற்காலமும் சரி அவருக்கு பிற்காலமும் சரி. இப்படி அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். இப்படி ஆஹ் அவருடைய சோழ தேசத்தை தவிர்த்தும் சரி, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னாடியும் அவர் காலத்துக்கு முன்பும் பின்பும் இருக்கக்கூடிய அடியார்கள். வருடத்தினுடைய கடைசி நாள் இவர்களினுடைய குரு பூஜை. அப்பாலும் அடி சார்ந்தார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு வந்து தொகையடியார்களினுடைய குரு பூஜையை சிந்தனை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொகையடியார்கள் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆஹ் மிக்க நன்றிங்கய்யா.
ஆ, ரொம்ப நன்றி சிவராஜன்ஜி. ஆ, அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி பாடியிருக்கிறாரு. அதோட சேர்த்து தொகையடியாரும் பண்ணாரு. அதோட அவங்களோட விளக்கத்தை ரொம்ப அருமையா சொன்னீங்க ஐயா. அதுல ஒவ்வொருத்தரோட பத்தியும். இப்போ இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரே நாள்ல அந்த ஃபுல்லாவே போ வருமா எப்படி ஐயா? அது நீங்க சொன்னீங்கல்ல, இந்த தொகையடியார்கள் ஒரே நாள்.
ஐயா அதான் ஐயா மொத்தம் மொத்தம் ஒன்பது பேருங்கய்யா தொகையடியார்கள்.
ஆ?
அதுல தில்லைவாழ் அந்தணர் வந்து தியாகராஜரே அடி எடுத்து கொடுத்துட்டாரு இல்லையா, அது வந்து சுந்தரர் பாடல.
ம். ம். ம், ம், ம்.
தில்லைவாழ் அந்தணர்களை சுந்தரர் பாடல, தியாகராஜர் அடி எடுத்து கொடுத்ததுனால அவரை வந்து அவங்கள வந்து முதலா சேர்த்துட்டாங்க. அப்ப தமிழ் வருடத்தின் முதல் நாள் வந்து தில்லைவாழ் அந்தணர்கள்.
ம்.
பாக்கி இருக்கக்கூடிய எட்டு தொகை அடியார்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா வருடத்தின் கடைசி நாள் அவங்களுக்கு குரு பூஜைன்னு வச்சுட்டாங்க.
ம். ஓ, அந்த வருடத்தின் கடைசி நாள் மொத்தமா அந்த ஒரே நாள்ல எல்லாருக்கும் குரு பூஜை அப்-, அப்படிதான் இல்லையா?
எட்டு எட்டு ஆமா ஆமாங்க, எட்டு பேருக்கு குரு பூஜை.
மீதி எட்டு பேருக்கு.
நே நேத்து எட்டு பேருக்கு குரு பூஜை.
சரிங்க ஐயா. ஓகே, இன்னைக்கு வருடத்தின் முதல் நாள்ங்கிறது இவங்க அ, தில்லைவாழ் அந்தணர்களுக்கு வந்துடுது.
தில்லைவாழ் ஆஹ் அவங்களுக்கு மாத்திரம்தான், அவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு குரு.
ஓ, அப்படி வருது. சரி சரி சரி, புரியுது புரியுது. இந்த வருடத்தோட கடைசியில திரும்ப அதே மாதிரி அப்போ ஒரு நாள் ஒரு நாள் முன்னாடி வந்துடும். அப்படி வருது.
ஆமா ஆமாங்க, எட்டு பேர் எட்டு பேருக்கும் அவங்களுக்கு குரு பூஜை.
ஓகே, எட்டு பேருக்கு வந்துடும் வந்துடும் வந்துடும். ஓகே, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக் கடியேன். விரிபொருள்சூழ் குன்றையார் விறல்மிண்டற் கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இலைமலிந்த வேல்நம்பி எறிபத்தற் கடியேன். ஏனாதி நாதன்தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க் கடியேன். கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானங்கஞ்சாறன் எஞ்சாத வாத்தாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை யானாயர்க் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்ட பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருநின்ற செம்மையை செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரையன்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிபுனல்சூழ் சாத்தமங்கை நீலநக்கர் கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர்நல் கொன்றையார் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வார்கண்ட வனமுலையாள் உமைப்பங்கன் கழலே மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டற்கடியேன். கார்கொண்ட கழல்வார் கலைவார்க்கும் அடியேன். கடல்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரிசூழ் கடல்நாகை அதிபத்தற்கடியேன். கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கரைகண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன்.
நிறை கொண்ட சிந்தையால் நெல்வெளி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருள் கலற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர் கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருந்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சீர் மறைநாவர் நின்றவூர் பூசல் வரிவளையன் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி புற்றிடங்கொண்டார் அம்பாள் அல்லியம் பூங்கோதை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றிங்க ஐயா. வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, மேன்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, குற்றாலத்தியம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, தென் தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, அரும் தவர்க்கும் அருளும் ஆதி வாழ்க, சூளிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஏகம்பத்துறை ஏந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏக வில்வம் சிவார்ப்பணம். நற்றுணையாவது நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய.